ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். அப்பன் முருகனருளால் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் இப்பொழுது திருமுருக தத்துவம் பற்றி பார்க்கலாம். முருகன் திருவுருவம் கைப்புணர்ந்து கவி இன்ப பேரன்பின் வடிவமாக திகழ்கின்றது. பிற தெய்வங்களுக்கு இல்லாத வகையில் அப்பன் முருகன் திருவுருவம் ஆறு திருமுகங்கள் கொண்டு விளங்குகின்றது. ஆறு திருமுகங்களுக்கேற்ப பன்னிரு திருக்கரங்கள், பன்னிரு திருக்கரங்களில் ஆறிரும் தோள் முறையே வேல், அம்பு, வாள், திரிகிரி, பாசம், அபயம் விளங்குகின்றன. இடத்திருக்கரங்களில் ஆறிலும் முறையே வஜ்ரம், வில், கேடயம், சேவற்கொடி, அங்கசம், வரதம் ஆகியவை விளங்குகின்றன. வலப்புறத்துக்கும் இடப்புறத்துக்கும் வள்ளி தெய்வ யானையர் காட்சி தருகின்றனர். ஆறு திருமுகங்களுக்குள் ஒரு திருமுகமும் உலகிற்கு ஒளியை வழங்குகின்றது. ஒரு முகம் அன்பர்களுக்கு வரங்களை அளிக்கின்றது. ஒரு முகம் அந்தணர் வேள்வியை காக்கின்றது. ஒரு முகம் முனிவர்களுக்கு நுட்பொருளை விளக்குகின்றது. ஒரு முகம் அசுரரை அழித்து களவேள்வி புரிகின்றது. ஒரு முகம் உலகில் இல்வாழ்க்கை இனிது திகழ்தல் பொருட்டு வள்ளி நாயகியருடன் புன்முறுவல் பூத்து மகிழ்கின்றது. முருகப்பெருமானின் திருக்கரத்தில் உள்ளவேல் ஞான சக்தியின் சின்னம். ஞானமே அஞ்ஞானத்தை வெல்லும். சூரபத்மனாகிய அஞ்ஞான பிழப்பை மெய்ஞானமாகிய வேற்படை வென்றது. வள்ளி நாயகி இச்சாசக்தியாகவும் தெய்வ யானை கிரியாசக்தியாகவும் வள்ளி தெய்வ யானையுடன் இருக்கும் முருகனின் திருவுருவம் மூன்று சக்திகளின் இருப்பிடமாகவும் உள்ளார் அப்பன் முருகன் என்று உணர்த்துகிறது. இதற்கு மகிமை பெற்ற முருகனுக்கு பெருமானை வணங்கினால், முருகப்பெருமானை வணங்கும்போது அனைத்தும் கைகூடும் என்பதே நிச்சயம். இது சத்தியம். நாம் அப்பன் முருகன் கோயிலில் பூஜைகளும் கோயிலில் செய்யும் அலங்காரங்களை பற்றியும் இப்பொழுது நாம் பார்க்கலாம்.
பழனி கோவிலில் ஆறு கால பூஜைகளில் அலங்காரங்கள் எப்படி நடக்கின்றது என்பது பார்ப்போம். விழா பூஜை வேட அலங்காரமும் அல்லது சாது சந்நியாசி அலங்காரமும் பூஜையில் செய்கிறார்கள். சிறு கால சந்தி பூஜை பாலசுப்பிரமணியர் அலங்காரம் செய்து பூஜை செய்கிறார்கள். கால சந்தி பூஜையில் பாலசுப்பிரமணியர் அலங்காரமும் செய்து பூஜை செய்கிறார்கள். உச்சக்கால பூஜையில் வைதீக அலங்காரம் செய்து பூஜிக்கிறார்கள். சாயரட்சையில் ராஜ அலங்காரம், அதாவது ராஜாவாக கம்பீரமாக அலங்காரம் செய்து பூஜிக்கின்றார்கள். அர்த்த ஜாமம் வேளையில் வெள்ளை சாத்துப்பொடி பூ அலங்காரம் செய்து பூஜை செய்கிறார்கள். நாம் அப்பன் முருகனை ஒவ்வொரு நாளிலும் வாரம் ஏழு நாட்களில் எந்தெந்த கிழமையில் எந்தெந்த ஸ்தலத்தில் முருகனை வணங்கினால் பலன் கிடைக்கும் என்று அப்பன் முருகன் ஸ்தலம் உள்ளது. அதை ஒவ்வொன்றாக பார்ப்போம். ஞாயிற்றுக்கிழமையில் திருப்பரங்குன்றம் முக்கிய ஸ்தலமாக விளங்குகின்றது. திங்கட்கிழமையில் திருச்செந்தூர் குருஸ்தலமாக விளங்குகின்றது. செவ்வாய்க்கிழமை திரு ஆவினன்குடி விசேஷ ஸ்தலமாக விளங்குகின்றது. புதன்கிழமையில் திருவேரகம் முக்கிய ஸ்தலமாக விளங்குகின்றது. வியாழக்கிழமையில் குன்றுதோராடல் முருகன் ஸ்தலம் சிறப்பாக விளங்குகின்றது. வெள்ளிக்கிழமையில் பழமுதிர்ச்சோலையில் அப்பன் அருளும் பொருளும் கிடைக்கும் ஸ்தலமாக வெள்ளிக்கிழமை விளங்குகின்றது. சனிக்கிழமையில் எல்லா ஸ்தலங்களிலும் குறிக்கும் முருகன் ஸ்தலமாகும். சனிக்கிழமையில் எல்லா ஸ்தலங்களுக்கும் செல்லலாம். திருப்புகழ் பாடலை வாசித்தால் மிக சிறந்த மருந்தாக நமக்கு விளங்குகின்றது. திருப்புகழ் என்பது அப்பன் முருகனால் வைக்கப்பட்ட பேராகும். அருணகிரிநாதர் பாடிய பாடல் அனைத்தையும் திருப்புகழ் என்று பெயர் வைத்தவர் அப்பன் முருகனே. இப்புகழை பாட பாட வாய்மணக்கும். நாம் நினைக்கும் போதே நமக்கு ஞானம் பிறக்கும். ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள். முருகனின் மகன் ரவிமுருகன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, பொன்னைய சிவசக்தி பாலனுக்கு அரோகரா, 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 அரோகரா.